Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 17ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய 3ஆம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை ரொம்பவே விசேஷமான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். திங்கக்கிழமை வாரத்தில் வரக்கூடிய முதல் நாள், இதில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்கலாம். ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி. இந்த ஏகாதசி நாளில் நாம் விரதம் இருக்கக்கூடிய முறைகளையும் இதனால் கிடைக்கக்கூடிய பலன்களையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆணி மாத வளர்பிறை ஏகாதசியுடைய சிறப்பையும் இந்த சிறப்பான ஏகாதசியில் நாம் பண்ண வேண்டிய விரத முறைகளையும் தெரிஞ்சுக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆணி மாதத்தில் வரக்கூடிய திருமஞ்சனம் ரொம்ப விசேஷம். ஆணி மாதத்தில் சிவபெருமானுக்கு நிறைய விசேஷங்கள் வரும். ஸோ சிவபெருமானுக்கு மட்டும் உரிய மாதம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. ஆணி மாதம் பெருமாளுக்குரிய மாதமாகவும் சொல்லப்படுது. ஏன்னா பெருமாளுக்கு உகந்த கேட்டை நட்சத்திரத்தில் சேஷ்ட அபிஷேகமானது இந்த ஆணி மாதத்தில் நடைபெறும். அதனால தான் ஆணி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம் என்று கூட சொல்லப்படுது. ஆணி மாதம் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி இரண்டுமே சிறப்பு வாய்ந்த நாட்களாக சொல்லப்படுது. இந்த இரண்டு ஏகாதசியிலுமே விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கு நிச்சயம் வைகுண்டத்தில் இடம் இருக்கு என்று சொல்லப்படுது. அந்த வகையில் நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 17/6/2024. ஸோ இதில் ஆணி மாதத்தில் வளர்பிறை ஏகாதசி திதியானது வருது. பொருளாதாரத்தில் மென்மேலும் உயர, கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர நாளை செய்ய வேண்டிய பெருமாள் வழிபாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பெருமாள் வழிபாடு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பெருமாள் வழிபாடை அனைவரும் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் பெருமாள் வழிபாடு செய்து பயனும் பெறுங்க. ஆணி மாத வளர்பிறை ஏகாதசியுடைய வழிபாட்டை இப்போ சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியானது சிறப்பான சர்வ சக்தி வாய்ந்த சோமவதி நாளில் வரக்கூடிய ஏகாதசி. இந்த ஏகாதசி என்று நீர்நிலைகளில் புனித நீராடி எள் தானமாக கொடுத்தா நாம் செய்த பாவங்கள் தீரும், புண்ணியங்கள் வந்து சேரும், வாழ்க்கையில் கூட வறுமை நீங்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது.
ஸோ இப்போ நான் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை ஆண்கள் பெண்கள் என இருபாலருமே நாளை நாள் செய்யலாம். அதாவது என்ன செய்யலான்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய புனித நீரில் நீராடி எல்லாம் தானமாக கொடுத்து செய்த பாவங்களை நீக்கிக்கிறது. வாழ்க்கையில் வறுமை நீங்கிறதுக்கு இந்த ஒரு விஷயத்தை நாளை நாள் ஆண் பெண்கள் யார் வேணாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யலாம். இது தவிர கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து போக, பொருளாதாரத்தில் முன்னேற்ற வறுமை நீங்க இந்த வளர்பிறை ஏகாதசியில் பெருமாளை நினைத்து வீட்டில் இருந்தபடியே எப்படி விரதம் இருந்து வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அதை இப்போ தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் அதிகாலை வேளையில் எழுந்துருங்க. ஃபஸ்ட்டு நான் சொன்னது போல் சுத்தபத்தமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் இருந்ததுன்னா அங்கே போய் குளித்துடுங்க, இல்லை வீட்டிலேயே குளித்துடுங்க. குளித்து முடித்துட்டு பூஜையில் விளக்கேற்றி கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற நாமத்தை வந்து எழுப்பி விரதத்தை வந்து தொடங்குங்க. கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற நாமத்தை எழுப்பி விரதத்தை தொடங்குங்க. விரதம் இருப்பது என்பது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பொறுத்தது. பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம், ஒருவேளை பலகாரம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம், எதுவுமே சாப்பிடாமையே விரதம் இருக்கலாம். அது உங்களுடைய சக்தி பொறுத்தது. மாலை சரியாக 6 மணிக்கு பூஜையில் ஒரு சிறப்பான விளக்கை ஏற்ற வேண்டும். ஒரு பெருமாள் படத்தை வைத்து தான் இந்த விளக்கை நீங்கள் ஏற்ற வேண்டும். பெருமாள் படத்திற்கு துளசி இலைகளால் அலங்காரம் செய்து கொள்ளுங்க. ஒரு தாம்பூலத்தட்டை எடுத்து அது ஃபுல்லாக துளசி இலைகளை நிரப்பிக்குங்க. பரப்பின துளசி இலைகளுக்கு நடுவே அகல் விளக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைங்க. அந்த அகல் விளக்கில் சுத்தமான பசுனை வந்து ஊற்றுங்க. அதில் 2 ஏலக்காயை வந்து போட்டு பஞ்சு திரி போட்டு விளக்கை ஏற்றி வைத்துடுங்க. அவ்வளவுதாங்க. இந்த விளக்கை ஏற்றி வைத்ததுக்கு பின்பு இதற்கு முன்பாக அமர்ந்து பெருமாளிடம் நீங்கள் கேட்கக்கூடிய வரங்களை கேளுங்க. உடனே வரங்கள் எல்லாம் உங்களால் பெற முடியும். நீங்கள் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய அகல் விளக்குடைய வெளிச்சம் அந்த துளசி இலைகள் மீது படும்போது உங்களை சுற்றி நேர்மறை ஆற்றல் நிறைந்து இருக்கும். அதனால தான் இந்த துளசி தீபத்தை ஏற்றுறத முக்கியம் என்பதை இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த சமயம் பெருமாள் கிட்ட என்ன கேட்டாலும் அது உடனே கிடைக்கும். அதனால தான் கேட்க சொல்கிறேன். பெருமாளிடம் மன உருகி எவ்வளவு பணக்காசு எவ்வளவு செல்வ செல்ல வேண்டுமோ கேளுங்க. நிச்சயம் பெருமாள் உங்களுக்கு தேவையான செல்வ வளத்தை வாரி கொடுத்து விடுவார். இந்த பூஜையில் பெருமாளுக்கு உகந்த அவுள் பாயாசம் நைவேத்தியமாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் அவுள் பாயாசம் செய்து அதை வைத்து படைத்துட்டு வீட்டில் இருக்கிறவங்க நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க. வேண்டுதல் எல்லாம் முடித்துவிட்டு தீப தூப ஆராதனை காண்பித்து பூஜை நிறைவு செய்து கொள்ளுங்க. பிறகு நீங்கள் பெருமாளுக்கு வைத்த பிரசாதத்தை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தையும் நிறைவு செய்து கொள்ளுங்க. நாளை தினம் நம்பிக்கையோடு இந்த விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு நிச்சயம் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும் என்ற ஒரு நம்பிக்கை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நம்பிக்கை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நீங்களும் நம்பிக்கையோடு பண்ணிங்கன்னா இந்த நம்பிக்கை உங்களுக்கு பொய்க்காது. ஸோ நம்பிக்கையோடு இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். அட் the same time நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணம் தரக்கூடிய பச்சை வைத்து கூட ஒரு பரிகாரம் செய்யணும். அதாவது பச்சை கற்பூரத்தை வைத்து கூட நாளை ஏகாதசியில் பரிகாரம் செய்யணும். இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் இப்போ ஷேர் பண்ணுறேன். இதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க.
தினமுமே திருப்பதி பாலாஜியை மனதார நினைத்து வழிபாடு செய்பவர்கள் வீட்டில் பஞ்சம் இருக்காது. இது நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் வரக்கூடிய திங்கட்கிழமை பெருமாளை நினைத்து பச்சை கற்பூரம் வைத்து இந்த பரிகாரத்தை செய்பவர்கள் வீட்டில் செல்வம் வளம் கொழிக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஸோ பச்சை கற்பூரத்தை வைத்து இந்த பரிகாரத்தை ஏகாதசி அன்னைக்கு நாளை நாள் திங்கட்கிழமை செய்திடுங்க. பச்சை கற்பூரம் என்றால் என்னன்னு கேட்குறீங்களா? பச்சை கற்பூரம் என்றாலே அதற்கு சொந்தக்காரரே பெருமாள் தான். அதனால தான் இந்த பரிகாரத்துக்கு பச்சை கற்பூரம் வைங்க என்பதை இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். பெருமாள் இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி தானாக வந்து வாசம் செய்ய தொடங்கி விடுவாங்க. உங்கள் வீட்டு பஞ்சத்தை போக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்திடுங்க. ஏன்னா பஞ்சங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு போகிறதுக்கு நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். பஞ்சம் போக்கக்கூடிய பச்சை கற்பூரம் வைத்து என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ திங்கட்கிழமை காலையில் சூரியன் ஆவதற்கு முன்பு எழுந்து வாசலில் கோலம் போட்டுருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சுத்தமாக குளித்து விடுங்க. அப்புறம் காலை சரியாக 6 மணி அளவில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து விடுங்க. ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு பச்சை கற்பூரத்தை போட்டு நுணுக்கி கொள்ளுங்க. இதில் கொஞ்சமாக ஏலக்காய் இருந்ததுன்னா ஏலக்காயை நுணுக்கி அதை பொடி செய்து போட்டுக்கோங்க. கிராம்பு இருந்ததுன்னா அதையும் நுணுக்கி பொடி செய்து போட்டுக்கோங்க. இதெல்லாம் பொடி செய்து போட்டு நன்றாக கலந்து கொள்ளுங்க. பிறகு இந்த பொருட்களை எல்லாம் உள்ளங்கையில் வைத்து சின்ன சின்ன உருண்டையாக தயார் செய்து கொள்ளுங்க. சின்ன கோழிக்குண்டு சைஸில் உருண்டைகள் பிடித்தால் போதும். இந்த உருண்டைகளை எல்லாம் ஒரு கிண்ணத்தில் போட்டு பெருமாளுடைய பாதத்தில் வைத்து விடுங்க. வைத்து ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொல்லி வீட்டில் இருக்கக்கூடிய பஞ்சம் தீர வேண்டும் என்று காலையிலே வேண்டிக் கொள்ளுங்க. கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டும், வருமானம் அதிகரிக்க வேண்டும் என்று மன உருகி பிரார்த்தனை வந்து செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் பெருமாளுக்கு துளசி தீர்த்தம் வைங்க. பிறகு கற்பூர ஆராத்தி காண்பித்து உங்களுடைய பூஜையை காலையில் நிறைவு செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த உருண்டைகளை எடுத்துக்கொள்ளுங்க. பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் இந்த உருண்டையை கொண்டு போய் வைங்க. பெருமாளே, இந்த பீரோவில் நிறைய பணம் கட்டுக்கட்டாக சேர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பச்சை கற்பூரத்தை கொண்டு போய் பீரோவில் வைங்க. அப்புறம் சமையல் அறையில் ஒரு சின்ன கிண்ணத்தில் இந்த உருண்டையை வைங்க. எங்கள் வீட்டில் என்றைக்கும் அரிசி பருப்பு தான தானியத்திற்கு பஞ்சமே இருக்கக்கூடாது என்று வேண்டிக் கொண்டு சமையல் அறையிலையும் அந்த உருண்டையை வைங்க. அதுக்கப்புறம் படுக்கறையில் இதே போல் ஒரு உருண்டை வைங்க. வரவேற்பு அறையிலையும் வைங்க, பூஜை அறையிலையும் வைங்க. உங்களுக்கு எத்தனை உருண்டை தேவையோ அத்தனையை தயார் செய்து வைத்து பூஜை செய்து விட்டு வீட்டில் எல்லா இடத்திலும் இந்த பச்சை கற்பூர வாசம் நிரம்பி வழியும்படி பார்த்து கொண்டால் அந்த திருப்பதி பெருமாளுடைய அருளாசி உங்கள் வீட்டில் நிரம்பி வழியும். ஸோ கண்டிப்பாக நம்பிக்கையோட இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த பச்சை கற்பூரம் கொஞ்ச நாளில் கரைய தொடங்கிவிடும். முழுசாக கரைந்து முடிந்த பிறகு வாசம் எல்லாம் நீங்கிய பிறகு இதே போல் ஒரு ஏகாதசியில் புதுசாக உருண்டைகளை தயார் செய்து வைத்து கொள்ளலாம்.
இந்த வாசம் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். வீட்டில் எப்போதும் தெய்வீக நறுமணம் இருந்து கொண்டே இருக்க செய்யும். நிச்சயம் நல்லது நடக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதையும் ஏகாதசி அன்னைக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த ஏகாதசி அன்னைக்கு துளசி வைத்து ஒரு பரிகாரம், பச்சை கற்பூரம் வைத்து ஒரு பரிகாரம் என இரண்டு பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். இந்த இரண்டு பரிகாரமே ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய பரிகாரம். ஸோ இந்த பரிகாரத்தை செய்து இந்த ஏகாதசியில் பயனடைங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த பரிகாரத்தை பார்த்து அவங்களும் இதை செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்க வீடியோ பார்த்தாங்கன்னா தான் இந்த பரிகாரம் செய்ய முடியும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் எல்லாமே போடப்படும். அதெல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடியவங்க இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.